Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய 7 முறை புடமிடப்பட்ட அவருடைய இரக்கம் நிறைந்த புண்ணிய வார்த்தை உங்களுக்கு நேராகவும் உங்கள் குடும்பத்திற்கு நேராகவும் உங்கள் பிள்ளைகளுக்கு நேராகவும் கடந்து வருகிறது. இந்த வார்த்தை கடந்து வந்து உங்களுக்குள் ஒரு மாற்றம் வருகிறதற்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் அவரோடு பேசுகிறதற்கு ஒரு நல் விஷயத்தை வேத வசனத்தின் மூலியமாய் கற்றுக் கொடுக்கிறது. அதாவது முதல்ல உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த நாள் வரைக்கும் அநேக பிள்ளைகள் உபவாசம் என்றால் என்னவென்றே தெரியாது. உபவாசம் என்னவென்று தெரிந்தவர்கள் உபவாசம் எப்படி இருக்கணும்னு தெரியாது. அந்த உபவாச நேரத்தில் அவரோடு எப்படி பேச வேண்டும் என்று தெரியாது. உபவாசம் எதற்காக இருக்க வேண்டும் உங்களுக்கு தெரியுமா? அதாவது அவருக்கு முன்னாடி பாஸ்டிங் அப்படின்னு ஒரு காரியத்தை எடுத்து அவருக்கு முன்னாடி நாம் போய் உட்கார வேண்டும் என்று சொன்னால் நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். இந்த நாட்களில் உபவாசம் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேலைக்கு போவார்கள். உபவாசம் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய சொந்த காரியத்தை பேசி கொண்டிருப்பார்கள். உபவாசம் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அநேக தவறான பழக்க வழக்கத்தில் போய் கொண்டிருப்பார்கள். உபவாசம் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஆலயத்துக்கு போகாமல் அந்த உபவாசத்தை அங்கீகரிக்காமல் அந்த உபவாசத்தை பிரயோஜனமாய் பயன்படுத்தி கொள்ளாமல் இருப்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன் இந்த உபவாசத்தை பற்றி இந்த காலை வேளையில் உங்களோடு தெய்வம் உரையாட விரும்புகிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? இது லென்த் டேஸா இருக்கிறது. இது தவ காலத்தில் இது 3வது நாளுக்குள் நம் காலடி எடுத்து வைக்கிறோம். இந்த தவ காலத்தில் நாம் அவருக்கு முன்பதாக உபவாசம் இருக்க வேண்டும். இந்த நாட்களில் அவருக்கு முன்பதாக நீங்கள் முழங்கால் படியிட்டு அவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமா இருக்கிறது. அதாவது உபவாசம் இருக்கும் பொழுது அவர் உங்களோடு உறவாடுவாராம். உபவாசம் நீங்கள் இருக்கும் பொழுது அவர் உங்களோடு உறவாட வேண்டும் என்று நீங்கள் உபவாசம் இருக்க வேண்டும். அவர் உறவாடுவார், நீங்கள் உறவாட காத்திருக்க வேண்டும். உபவாசம் இருந்தால் அந்த உபவாசத்தில் ஜெபம் முழுக்க முழுக்க இருக்க வேண்டும். வாசித்து பாருங்கள், ஒரு சில வேத வசனம் நமக்கு தெளிவும் கிரயமாய் கற்றுக் கொடுக்கிறது. முதல் காரியம் உபவாசியுங்கள். அந்த உபவாசம் எதுக்கு என்று கேட்டால் கர்த்தரோடு உறவாட உபவாசியுங்கள். ஒரு சில வசனத்தில் நாம் கர்த்தரை தியானித்து பார்ப்போம். இந்த தியானம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நிச்சயமாய் அவரோடு உறவாடுகிறதற்கு ஒரு வழியை உங்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காலை வேளையிலே வாக்கிய பண்ணியிருக்கிறார். இந்த காலை வேளையிலே கொடுத்திருக்கிறார். இதை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சுவிசேஷத்தை கேட்டு இந்த சுவிசேஷத்தின் பிரகாரம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வாசித்து பாருங்களேன் முதல் வசனத்தை, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் அதில் 28வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான். அவன் 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகையில் எழுதினான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசே 40 நாள் சீனாய் மலையின் மேல் அமர்ந்திருந்தார். எதற்காக அமர்ந்திருந்தார் உங்களுக்கு தெரியுமா? அப்பம் சாப்பிடவில்லை, தண்ணீர் குடிக்கவில்லை. அவர் 40 நாள் அந்த இடத்துல காத்திருக்கிறார். காத்திருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 10 கட்டளை, தெய்வத்தினுடைய வார்த்தை, தெய்வத்தினுடைய உடன்படிக்கை வர வேண்டும் என்று சொல்லி அவர் காத்திருக்கிறார். அந்த காத்திருந்ததற்குண்டான பலன் பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து மோசேவினிடத்தில் இறங்கி வந்தது. முதலாவது நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மோசே இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான். இதுதான் மெயின் விஷயம். யாரோட இருந்தார்? உபவாசம் இருக்கும் பொழுது கர்த்தரோடு இருக்க முடியும். உபவாசம் இருக்கும் பொழுது கர்த்தரோடு பேச முடியும். உபவாசம் இருக்கும் பொழுது கர்த்தருடைய ரகசியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இந்த 10 கட்டளைகள், கற்பனைகள் என் தெய்வனிடத்தில் அவர் கிரயமாய் உட்கார்ந்து இரவும் பகலும் அவருடைய சமூகத்தில் தண்ணி குடிக்கல, அவர் சாப்பிடல, அவர் கூடவே இருந்துட்டார். அவர் கூட இருந்துட்டால் நமக்கு பசி எடுக்காது. நீங்கள் ஜெபித்து பாருங்கள், அவரோடு உறவாடி பாருங்கள், பசி எடுக்காது. அவர் கூட நேரத்தை செலவழிச்சு பாருங்க, பசி எடுக்காது. அவர் கூட நடந்து பாருங்க, பசி எடுக்காது. அவர் கூட நடக்கணும், அவர் கூட பேசணும், அவரோடு உறவாடணும், அவர் கூடவே 24 மணி நேரம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நீங்கள் உபவாசம் இருக்க வேண்டும். அந்த உபவாசம் இருக்கும் பொழுது அவர் உங்களை சந்திக்க ஆரம்பித்து விடுவார். அதற்கு தான் இந்த வேத வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. முதல்ல உபவாசியுங்கள். இந்த உபவாசம் கர்த்தரோடு உறவாடுவதற்குண்டான ஒரு வழியை ஆயத்தப்படுத்துகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தெளிவும் கிரயமாய் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக உபவாசம்? உபவாசத்தை போட்டுவிட்டு வேலைக்கு போய்கிட்டு, உபவாசத்தை போட்டுக்கிட்டு கண்ட நாயத்தை பேசிக்கிட்டு, உபவாசத்தை போட்டுட்டு வேற வேற இடத்துல ஓடி திரிந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த உபவாசம் செல்லுபடி ஆகவே ஆகாது. அந்த உபவாசத்துக்கு பேரு பட்டினி. உங்களுடைய பட்டினியை நீங்களே தேடுகிறீர்கள். உபவாசத்தை போடும் பொழுது ஒரு சமூகத்தில் உட்கார்ந்து அவரை மாத்திரம் நோக்கி பார்த்து அவர் கற்றுக் கொடுக்கிற அனைத்து காரியத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மோசே அப்படித்தான் உட்கார்ந்து அவரிடத்தில் கற்றுக்கொண்டு அந்த 10 கற்பனைகளையும் கட்டளையும் வாங்கி கொண்டு அவர் மலையை விட்டு கீழே இறங்கி வரும் பொழுது அவருடைய முகம் பிரகாசமா இருந்தது என்று வாசிக்கிறோம். அவருடைய முகம் பிரகாசமா இருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் கூடவே இருந்துட்டார். அவருடைய முகத்தின் ஒளியை மோசேவின் மீது பிரகாசிக்க பண்ணிவிட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உபவாசம் என்பது நம்முடைய முகம் வாடலுக்காக அல்ல, நம்முடைய கஷ்டத்துக்காக அல்ல, நம்முடைய வியாதிக்காக அல்ல.
முதலாவது உங்களுடைய முகங்கள் பிரகாசம் அடையுமா. உபவாசிக்கும் பொழுது அவர் உங்களோடு கூட உறவாட ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்களுடைய முகத்தை பிரகாசமாக்குவாராம். அவருடைய முகத்தின் ஒளியை உங்கள் மேல் பிரசன்னமாக்குவாராம். அவருடைய முகத்தின் ஒளியை உங்கள் மேல் பிரசன்னமாக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள் உங்களிடத்தில் கிரயமாய் வந்து சேரும். அந்த வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தையின் பிரகாரம் நீங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு என்று வைக்கப்பட்டிருக்கிற அநேக தரிசனங்கள் நிறைவேறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தெளிவும் கிரயமாய் இந்த வார்த்தையில் சொல்லுகிறார் பாருங்க. மோசே இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் உபவாசித்து கர்த்தரோடு இருங்கள். உபவாசத்தை அங்கீகரித்து கர்த்தரோடு இருங்கள். அதற்குத்தான் இந்த லெந்து டேஸ்ல 40 நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த 40 நாளும் நீங்கள் உபவாசம் இருந்து கர்த்தரை தேடி அவர் உங்களுக்கு என்று வைக்கப்பட்டிருக்கிற தரிசனத்தையும் உங்களுக்கு என்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அநேக பந்திகளையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை என் தெய்வம் விரும்புகிறார். உபவாசமானது ரொம்ப முக்கியம். இந்த நாட்களில் உபவாசத்தை அங்கீகரிங்கள். உபவாசத்தை முடித்துவிட்டு எங்க போனாலும் போங்க. பாருங்க, இன்னொரு காரியத்துல பார்க்கும் பொழுது தானியேல் உபவாசம் இருந்தாராம். அந்த உபவாசத்தில் என்ன தெரியுமா சம்பவித்தது? தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் அதில் 3வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அவர் எப்படி உபவாசிக்கிறார், எதற்காக உபவாசிக்கிறார், வாசிக்க கேட்போமே.
நான் உபவாசம்பண்ணி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி.
நான் உபவாசம் பண்ணி ம் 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 அதாவது தானியேல் உபவாசம் போட்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த உபவாசம் அவரை தேட வேண்டும். அவர் தேடனாதான் உங்ககிட்ட வந்து உறவாட முடியும். நீங்க தேடி போனாதான் அவர் உங்ககிட்ட உறவாட முடியும். நீங்க அவர்கிட்ட போனாதான் அவருடைய கட்டளைகளை உங்களுக்கு வெளிப்படுத்த முடியும். அவர்கிட்ட நீங்க போகணும்னா முதல்ல பரிசுத்தமா இருக்கிற அந்த உபவாச நாளை அங்கீகரித்து நீங்கள் உபவாசம் இருக்கும் பொழுது அவர் உங்களோடு வந்து உறவாடுவார். பாருங்க, இந்த வசனம் என்ன அழகா சொல்லப்படுது. நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்திலும் விண்ணப்பத்தினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி. தேட அவருக்கு நேராய் போறாராம். அவரை போய் தேடிட்டா அவர் பேசுவாராம். நீங்க தேட ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவர் பேசுவாராம். நீங்க பல நாட்களாய் நீங்கள் இதுவரைக்கும் எதையோ தேடி போயிருக்கலாம், உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். நீங்கள் உபவாசத்தோடு கிரயமாய் உண்மை உத்தமமாய் அவரை நீங்கள் தேடி பாருங்கள், அவர் நிச்சயமா உங்களுக்கு தென்படுவார். அதுல ஒரு வார்த்தை தெளிவா போடப்படுறது. கடைசி லைனை பாருங்க, நேராக்கி, சிந்தையை நேராக்கி, புத்தியை நேராக்கி, உடைய கண்ணை செவ்வையாக்கி, உடைய நாவை செவ்வையாக்கி, உடைய காதை செவ்வையாக்கி, உடைய ஆவிக்குரிய காதுகள் திறக்கப்பட்டு அவைகள் நேராக்கும் பொழுது ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து உத்தரவு வரும். அவர் உங்களோடு உறவாடுவார், அவர் உங்களோடு பேசுவார், உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை உங்கள் கரத்தில் அவர் கொடுப்பார். அல்லேலூயா. என்ன அழகா கத்து கொடுக்கிறார் பாருங்க. உபவாசம் என்பது கர்த்தரோடு உறவாடுகிறதற்குண்டான ஒரு வழியை நமக்கு கொடுக்கிறது. இந்த வழியை நீங்கள் கற்றுக்கொண்டு உபவாசத்தோடு நீங்கள் அநேக காரியத்தை செய்யும் பொழுது உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். அருமையான கர்த்தருடைய மகனே, இந்த செய்தியை நீ பார்த்து கொண்டிருக்கிற, உனக்கு நேராக இந்த வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய பெயர் ஜான். ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ போகிற எல்லா காரியமும் உனக்கு வாய்க்கும். நீ அவருக்கு முன்பதாக உபவாசம் இருந்து அவரை நோக்கி பார். உனக்கு உண்டான எல்லா காரியங்களும், வேலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், எல்லாம் சரியா கிரயமா ஏற்ற நேரத்தில் உனக்கு வாய்க்கும் ஜான். கவலைப்படாதே. இது என் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன். உனக்கு உண்டான வழியை அவர் திறந்து விட்டார். உன்னுடைய சிந்தையை நேராக்கி அவரை தேடிப்பார். உபவாச நாளை நீ அங்கீகரித்து இந்த உபவாசத்த நாளிலே என் தெய்வத்தை நோக்கி பார்த்து அவரை தேடிப்பார். நீ அவரை தேட தேட உனக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதமும் உன்னை தேடி வரும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் என்ன சொல்லுகிறது? தெளிவும் கிரயமாய் சொல்லுகிறது. நீங்கள் அவரை தேட ஆரம்பித்து விட்டீர்களானால் நிச்சயமாய் உங்களுக்கு உண்டான அனைத்து ஆசீர்வாதமும், அனைத்து நன்மையும், அனைத்து பாக்கியங்களும், அனைத்து காரியமும், புது புது காரியத்தை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மோசேக்கு வெளிப்படுத்தினது போல, தானியேலுக்கு வெளிப்படுத்தினது போல உங்களுக்கும் கொடுத்து உங்களுக்கும் வெளிப்படுத்தி உங்களை நடத்துவது அதிக நிச்சயம். அல்லேலூயா. நீங்கள் இந்த வார்த்தையை விசுவாசித்து நீங்கள் இந்த வார்த்தை கிடைத்த உடனே உட்கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை வாங்கி உங்க இருதயமாகிய பலகையில எழுதி கொண்டு நீங்கள் உபவாசத்தோடு கர்த்தரை நோக்கி உண்மை முத்தமாய் தேடி பாருங்கள். உங்களுக்கு உண்டானதெல்லாம், உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதம் உங்களை தேடி வருவது அதிக நிச்சயம். உபவாசம் ரொம்ப முக்கியம். அவர் கூட உறவாடணும். அப்பா, என்னுடைய வாழ்க்கையில என்ன வச்சிருக்கிறீங்க? என் வாழ்க்கையில என்ன திட்டம் பண்ணி வச்சிருக்கிறீங்க? எனக்கு உண்டான தரிசனத்தை நீர் தெளிவும் கிரயமாய் நிறைவேற்றுங்கப்பான்னு சொல்லி நீங்கள் உபவாசம் போட்டு அவரை நோக்கி பாருங்கள். அந்த உபவாசத்திலே அவர் உங்களோடு கூட உறவாடுவாராம். அந்த உபவாசத்தை போட்டுட்டு மனைவி கிட்ட சண்டை போடுறது, பிள்ளைங்க கிட்ட சண்டை போடுறது, குடும்பத்துல பிரிவினை உண்டாக்குறது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது, மொபைல்ல தேவையில்லாத காட்சிகளை பார்க்கிறது, இப்படிப்பட்ட பல காரியத்துக்குள்ள நீங்கள் போகும் பொழுது நீங்கள் தயவு செய்து உபவாசம் இருக்காதீர்கள். நீங்கள் உபவாசம் இருப்பீர்களானால் உங்களுடைய சிந்தை நேரா இருக்க வேண்டும். அதை தான் தானியேல் பண்ணினார். அந்த வேத வசனத்தில் என்ன போட்டிருக்குது பாருங்க. அவரை தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கினேன். உங்களுடைய செவியும் உங்களுடைய சிந்தையும் உங்களுடைய பார்வையும் அவருக்கு நேராக்கி பாருங்கள். உங்களுக்கு உண்டான எல்லா காரியமும் எல்லா ஆசீர்வாதமும் இறங்கி வரும். அப்படியே இன்னொருத்தர் பாருங்க, உபவாசத்தை போடுறாங்க ஒரு தாயார். அந்த தாயார் ஒரு மகனுக்காக, அது ஒரு விதவையா இருக்கிறது. அது விதவையா இருக்கிற அந்த தாயார் உபவாசத்தில் போய் உட்கார்கிறார். அந்த உபவாசத்தில் என்ன நடக்கிறது தெரியுமா? வாசித்து பாருங்கள். லூக்காவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 37வது வசனம் தெளிவும் கிரயமாய் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போமே.
ஏறக்குறைய 84 வயதுள்ள 84 வயது
எத்தனை வயது? 84 வயது கொண்ட அந்த தாயார்
அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள்.
தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி. பாருங்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்ன தெளிவா கிரயமா 84 வயது கொண்ட ஒரு தாயார் ஒரு மகனுக்காக ஒரு பாக்கியத்திற்காக என்ன செய்கிறார் பாருங்களேன். அன்னாள் தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள். ஏன் அந்த ஆலயத்தை விட்டு அந்த அம்மா நீங்காமல் உபவாசம் போட்டு ஜெபம் பண்றாங்க தெரியுமா? இந்த உபவாசத்தின் நேரத்தில் எப்படியும் என் கர்ப்பத்தை ஆசீர்வதிப்பார், எப்படியும் என்னை சந்திக்க வருவார், எப்படி என்னோடு பேசுறதுக்கு வருவார், எப்படி எனக்கு உண்டான நன்மையை கொடுக்க வருவார் என்று அந்த தாயார் அந்த ஆலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும், மோசே இரவும் பகலும் உட்கார்ந்து கட்டளையை வாங்கினார். இந்த தாயார் என்ன செய்கிறார் பாருங்க, இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தார். கர்த்தர் அந்த அன்னாள் என்கின்ற அந்த தாயாரை ஆசீர்வதித்தாரா இல்லையா? ஆசீர்வதித்தார். காரணம் என்ன தெரியுமா? அவரை விட்டு நீங்காமல், ஆலயத்தை விட்டு நீங்காமல், அவருடைய வசனத்தை விட்டு நீங்காமல், அவருடைய கட்டளை விட்டு நீங்காமல், அவருடைய தரிசனத்தை விட்டு நீங்காமல் என்ன செய்கிறார்கள்? அப்படியே அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். அந்த உபவாசத்தின் வேளையிலே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செத்த கர்ப்பத்தை கூட உயிர்ப்பிக்க அவரால் முடியும். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் அநேக காரியத்தில் அநேக சரீர அவயங்கள் கெட்டு போய் இது முடியவே முடியாது என்று சொல்லிட்டார்கள் என்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லி இருக்கிறது, இது மனுஷனால் கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் உபவாசிக்க வேண்டும். கர்த்தரோடு உறவாட நீங்கள் உபவாசிக்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்து அவருடைய அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரோடு பேசி உங்களுக்கு உண்டான நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இந்த அன்னாள் என்கின்ற தாயார் சபையை விட்டு நீங்காமல், கர்த்தரை விட்டு நீங்காமல், அவருடைய பிரசன்னத்தை விட்டு நீங்காமல் முழங்கால் படி போட்டு அவருக்கு நேராய் ஆராதனை செய்து ஜெபம் பண்ணி அந்த உபவாசத்தை இறுக பிடித்துக் கொண்டு நடந்தார்களோ, அதே போல நீங்களும் உபவாசித்து உங்களுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதத்தின் நன்மையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஒரு வழியை இந்த காலை வேளையில என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திறந்து கொடுக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொண்டு அந்த வழியில நீங்கள் நடக்கும் பொழுது நீங்கள் அநேக நன்மைகளை காண்பீர்கள், அநேக பாக்கியங்களை காண்பீர்கள், அநேக தரிசனங்களை காண்பீர்கள், அநேக நன்மைகளும் அநேக பாக்கியங்களும் அநேக மேன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தயவு செய்து அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தில் தெளிவும் கரையுமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலே இந்த லென்த் டேஸ் நாட்களிலே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். உபவாசம் இருங்கள். 40 நாள் இயேசு கிறிஸ்து மனிதன் வேடம் எடுத்து வந்து உபவாசம் இருந்தார். 40 நாள் மோசே உபவாசம் இருந்தார். இந்த தாயார் ஆலயத்தை விட்டு இரவும் பகலும் நீங்காமல் உட்கார்ந்திருந்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 40 நாள் எதற்காக தெரியுமா? உங்களை நீங்களே சுத்திகரித்து உங்களை நீங்களே மாற்றி ஒரு சிந்தை மாற்றம், உங்களுக்குள் இருக்கிற எல்லா பாவ காரியங்களும் அகற்றப்பட்டு பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைச்சு அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டு நீங்கள் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர் விரும்பி இருக்கிறார்.
அவர் விரும்புகிறதுனால் அவருடைய 7 முறை புடமிடப்பட்டு அந்த இரக்கம் நிறைந்த அந்த செல்வந்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை வாங்கி சுதந்திரித்து அந்த வார்த்தையின் பிரகாரம் நடந்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில் உள்ள எல்லா தரித்திரங்களும் மாறும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கர்ப்பத்தடைகளும் மாறும். இந்த நாள் வரைக்கும் அநேக பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தடைகள் ஏன் தெரியுமா? உபவாசத்தை இதுவரைக்கும் நீங்கள் அங்கீகரிக்காமல் இருக்கிறீர்கள். உபவாசத்தை அங்கீகரித்து அவரை விட்டு நீங்காமல், அவர் பிரசன்னத்தை விட்டு நீங்காமல், அவர் கொடுக்கிற தரிசனத்தை விட்டு நீங்காமல், அவர் கொடுக்கிற நன்மை உங்களுடைய கரத்துக்கு வருகிற வரைக்கும் நீங்கள் அவருடைய சமூகத்தில் அடங்கியிருந்து அவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணி கொண்டே இருங்கள். உங்களுடைய ஜெபத்தின் சத்தம் அவருடைய சந்நிதியில் போய் கேட்கும் பொழுது நிச்சயமாய் அவர் உங்களோடு உறவாடுகிறதற்கு வருவார். சும்மா வரமாட்டார். உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணி எடுத்துக்கொண்டு வருவார். உங்களுக்குரிய குழந்தை பாக்கியத்தை ஆயத்தம் பண்ணி எடுத்துக்கொண்டு வருவார். உங்களுக்குரிய வீட்டை ஆயத்தம் பண்ணி எடுத்துக்கொண்டு வருவார். உங்களுக்குரிய நிலத்தை ஆயத்தம் பண்ணி எடுத்துக்கொண்டு வருவார். இன்னும் இருக்கிற அநேக நன்மைகளை ஆயத்தம் பண்ணி உங்களுக்கு நேராய் எடுத்துக்கொண்டு வருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் அதை வாங்கி சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவரை விட்டு நீங்காமல் நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். அவர் உங்களோடு உறவாட வேண்டும் என்று சொன்னால் உபவாசம் கம்பல்சரி நீங்க இருக்கணும். கண்டிப்பாக நீங்க உபவாசம் இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் வேலைக்கு போறேன், என்னால உபவாசம் இருக்க முடியாது. நான் இங்க போறேன், என்னால உபவாசம் இருக்க முடியாது. நான் அங்க போறேன், உபவாசம் இருக்க முடியாது. எனக்கு சுகர் இருக்குது, பிரஷர் இருக்குது, பிபி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லி சாக்கு போக்கு கர்த்தரிடத்தில் சொல்லாதீர்கள். நீங்கள் உபவாசம் இருக்கும் பொழுது மாத்திரமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள், உங்களுடைய சரித்திரங்கள் மாறும். அல்லேலூயா. அந்த உபவாசத்தை அங்கீகரித்து, அதுதான் இந்த உபவாசத்தின் நாளா இருக்கிற லென்த் டேஸ். இதில் மூணாவது நாளை நீங்கள் காண்கிறீர்கள். நீங்கள் தயவு செய்து உபவாசத்தை ஒரு நேரமாவது உபவாசத்தோடு நீங்கள் ஜெபம் பண்ணி அவரோடு உறவாடி பாருங்கள். அவரோடு உறவாடன இன்னொரு ஆளை பார்க்கலாமா? வாசித்து பாருங்களே. அப்போஸ்தலரின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் அதில் 2வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்க என்ன சம்பவிக்கிறது வாசிக்க கேட்போமே.
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிறபோது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார்.
அவர்கள் ம் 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 என்ன அழகா சொல்லப்படுது பாருங்க. அதாவது உபவாசம் போட்டு ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் பேசினார். என்ன அழகான வசனம் பாருங்க. அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டு இருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு பேசினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேச வேண்டுமா? பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசி அவருடைய அற்பல பாசைகளை உங்களுக்கு கொடுக்க வேண்டுமா? பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசி உங்களுடைய வழியை வாய்க்க செய்ய வேண்டுமா? பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசி உங்களை கைட் பண்ண வேண்டுமா? இதெல்லாம் நடக்கணும்னா முதல்ல உபவாசம்.
நீங்கள் உபவாசத்தை தெளிவும் கிரயமாய் இருந்து அந்த உபவாசத்தை அங்கீகரித்து அவரை நோக்கி பார்த்து அவர் கொடுக்கிற நன்மைகளையும் அவர் கொடுக்கிற பாக்கியங்களையும் நீங்கள் அறிந்து கொண்டு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு என்னென்ன சம்பவிக்க போகிறதோ எல்லாவற்றையும் அவர் பேசுவார். அவர் பேசுகிறதை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முதலாவது உபவாசத்தை அங்கீகரித்து அந்த உபவாசத்தோடு அவர் கூட பேசுறதுக்கு நீங்கள் ஆயத்தமாகுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆயத்தமானா மட்டும்தான் அவர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்துவார். நீங்கள் ஆயத்தமானா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டான நன்மைகளும் உங்களுக்கு உண்டான அநேக பாக்கியங்களும் அவரிடத்தில் ஆயத்தமாகும். அவரிடத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்குது. வேதம் சொல்லுகிறது, வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? காரணம் என்ன தெரியுமா? வானத்தின் பலகணிகளை திறக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நீங்கள் உபவாச நாளை அங்கீகரித்து அவரோடு பேச ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுடைய இருதயத்தை திறந்து பாருங்கள். வானத்தின் பலகணிகள் ஆட்டோமேட்டிக்கா திறக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அல்லேலூயா. அவருக்கு முன்பதாக உண்மையும் உத்தமமா இருந்து அந்த உபவாசத்தை அங்கீகரித்து பாருங்கள். அவர் உங்களோடு பேசுவார், அவர் உங்களுக்கு நன்மையை காண்பிப்பார், அவர் நன்மையை கொடுப்பார். அவர் உங்களுடைய கரத்தை பிடித்து நடத்த ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால் உங்களுடைய தரித்திரங்கள் மாறும், வியாதிகள் மாறும், பஞ்சங்கள் மாறும், நெருக்கங்கள் மாறும், உங்களுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும். உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற எல்லா மரண கண்ணிகளும் தெறித்து போகும். சங்கீதத்தின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டது இல்லையா? ஆண்டவரே, வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல் என்னுடைய ஆத்துமா தப்பிற்று என்று சொல்றார் இல்லையா? ஆத்துமா தப்பினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? காத்திருந்தல். கர்த்தருக்குள் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக இருக்கிற கண்ணிகளெல்லாம் தெரித்து போகும். அவர் உங்களுக்கு வானத்தின் பலகணிகளை திறந்து நிச்சயமாய் கொடுப்பார். அவருக்கு முன்பதாக கொஞ்சமாவது உண்மையும் உத்தமமாய் உபவாசத்தை அங்கீகரித்து அவருக்கு முன்பதாக நீங்கள் முழங்கால் படிப்பட்டு ஜெபம் பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சரித்திரம் மாறும். என்னென்ன இல்லாம இருக்கிறீங்க? சுகம் இல்லாம இருக்கிறீங்களா? பலன் இல்லாம இருக்கிறீங்களா? மாற்றம் இல்லாமல் இருக்கிறீங்களா? இன்னும் குடும்பத்தில் என்னென்ன நெருக்கத்தை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீங்க? இதெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரோடு உறவாடுகிறதற்கு ஒரு உபவாசத்தை அங்கீகரிங்கள். இது கர்த்தரோடு உறவாடுகிற உபவாசம். இதை தொடர்ந்து உபவாசம்னா என்ன என்று ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். உங்களுக்கு நேராக அவருடைய சுவிசேஷகமாக அவருடைய வார்த்தை நான் கொண்டு வருகிறேன். இந்த வார்த்தையை நீங்களும் கேளுங்கள். இதை நீங்கள் கேட்டு முடித்துவிட்டு அப்படியே விட்டு விடாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த வார்த்தையை அனுப்புங்கள். அவர்களும் நன்மையை பெற்றுக்கொள்ளட்டும், பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அவரோடு அவர்களும் பேசி அநேக இக்கட்டுகளிலிருந்து நீங்களாக்கி அவர்கள் விடுவிக்கப்படட்டும். அதற்காகத்தான் இந்த நேரத்தில் அவருடைய சுவிசேஷகத்தை உங்களுக்கு நேராக அனுப்பி கொண்டிருக்கிறேன். இந்த வசனம் எல்லாம் கர்த்தரோடு உறவாடுகிறதற்குண்டான உபவாசம். உபவாசம்னா என்னவென்று இந்த லென்த் டேஸிலே நீங்கள் அநேக காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வசனத்தை கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்து கொண்டே இருப்பேன். அந்த வார்த்தைகளை கேளுங்க. அந்த வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின் பிரகாரம் நடந்து கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரோடு உறவாடுவதற்கு உண்டான ஒரு வழியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய வழியிலே நடந்து இந்த உபவாசத்தை அங்கீகரித்து உண்மையும் கிரயமாய் அவரை நோக்கி பார்த்து அன்னாள் பெற்றுக்கொண்டது போல, மோசே பெற்றுக்கொண்டது போல, தானியேல் பெற்றுக்கொண்டது போல, சீசர்கள் பெற்றுக்கொண்டது போல பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் அந்த உபவாசத்தை அங்கீகரித்து அந்த உபவாசத்தில் நடந்து போங்கள். நிச்சயமாய் என் தேவனாகிய கர்த்தர் உங்களை அபரீத விதமாய் ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களை தயவு செய்து வீணடித்து விடாதீர்கள். தயவு செய்து அவரை நோக்கி பார்த்து அவரிடத்தில் வருகிற எல்லா பாக்கியங்களையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் வாழுங்கள். அவர் அதை தான் விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்து அவர் உங்களோடு பேசுவாராக. ஆமென். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, உடைய கிருபைக்காக தயவுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துறப்பா. என்ன நோக்கத்துக்காக உபவாசிங்கள் என்று நீர் பேசினீரோ எனக்கு தெரியாது. எந்தெந்த பிள்ளைகள் உபவாசத்தோடு உண்மையும் கிரயமாய் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ நீர் அவரவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை என்னென்ன வேண்டுதல் வைத்திருக்கிறார்களோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றும். என்னென்ன காரியத்தை உங்களிடத்தில் கொண்டு வருகிறார்களோ எல்லாவற்றையும் நீர் அங்கீகரித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய முகத்தின் ஒளியை பிரசன்னமாக்கி உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உங்களோடு எந்தெந்த பிள்ளைகள் உறவாடி கொண்டிருக்கிறார்களோ அவர்களை மாத்திரம் நீர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களுக்கு விரோதமாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற எல்லா கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உங்க பலத்த ஓங்கிய புயத்தில் ஒப்போடு ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா, கிருபையில மறைத்துக் கொள்ளுங்கப்பா, பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த இரக்கம் நிறைந்த புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாராக. ஆமென்.